நாமும் இந்த வீடியோவில் என்ன பார்க்கோம் அப்படின்னா, பச்சை மிளகாவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பச்சை மிளகா முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக வளர்ந்தது, எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு. நம்மளே மிளகா நாற்றை ரெடி பண்ணி நட்டு மிளகா பறிச்சுக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம செடி கொடிகளுக்கு பூச்சி விரட்டிக்கு மிளகாவை பயன்படுத்துவோம். 3G கரைசல் தயாரிக்க அதுக்கு மிளகா அதிகமாக தேவைப்படும். அதனால நம்ம மிளகா செடியை நட வேண்டிய சூழ்நிலை உருவாகுச்சு. வீட்டு தேவைக்கும் பயன்படுத்திக்கிடுதோம். நம்ம 3Gயை மிளகா செடிக்கு கொடுக்குறோம். 3G அப்படின்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகா இந்த மூணையும் அரைச்சி செடியில் தெளித்தோம் அப்படின்னா பூச்சி வந்து விலகி ஓடிடும். அது ஒரு சிறந்த பூச்சி விரட்டி. நம்ம ஆர்கானிக்காக பண்ணுதோம். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்கிங்க. இது நாட்டு மிளகா. எந்த ஒரு கிளைமேட் சேஞ்சையும் தாண்டி வளரும். நோய் தாக்குதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் நோய் வருவதற்கு முன் நம்ம வந்து ரெடியாக நோயை விரட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை பூரா செய்யணும். மிளகா நாற்றை பார்க்கிங்க. அடுத்த கட்டத்துக்கு நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். பூ பூத்து காய் காய்க்கிறதுக்கு என்னெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு. தேவையானவங்க அதை பார்த்துக்கிடலாம். அடி உரமாக நம்ம வந்து மாட்டு சாணம்தான் கொடுக்குறோம், காஞ்சது.
இந்த மிளகா நாற்றுக்காண்டி விட்டுருக்கோம், விதைக்காண்டி.
அதுக்கே இவ்வளவு மகசூல். அதிகமாக கேர் பண்ணோம்னா நல்ல மகசூல் கிடைக்கும். அடுத்த கட்டமாக இந்த மிளகாவை வாழையில் ஊடுபயிராக கொண்டு வந்து நம்ம அதிகமாக கடைக்கு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு உற்பத்தியை பெருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அது சக்ஸஸ் ஆனால் அதுவும் அடுத்த வீடியோவில் வரும். வாழைக்கு தேவையான பூச்சி மருந்து, அதாவது ஆர்கானிக்கில் நம்ம கடையில் வாங்குறத நம்ம இந்த மிளகால இருந்தே எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இதோட வருமானம் மூலமாக மிளகா சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும், அதுவும் பார்க்கலாம்.
இது எல்லாமே நாட்டு மிளகா, கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக்காக பண்ணது. மிளகா அவ்வளவு ஷைனிங்காக இருக்குது, நீங்களே பார்க்கலாம். பூச்சி தாக்குதல் ஒரு மிளகாயிலையாட்டு இருக்கும், அதான் ஆர்கானிக். இது மிளகா நாற்று அடுத்த தேவைக்காண்டி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது.